உதயநிதி துணை ஸ்டாலின் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டோம் இந்த சூப்பர் பெட் சேனல் மூலிமா. என்ன அப்படின்னு பார்த்தா, நீங்கள் நல்ல சேவைகள்லாம் செய்கிறீங்க, அப்பாவும் நல்ல சேவைகள்லாம் செஞ்சுட்டு வர்றாங்க. எங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னா, தென்காசி மாவட்டத்திலேருந்து எவ்வளோ பேர் போதையினால் கஷ்டப்பட்டு பல குடும்பம் வந்து சீரழிஞ்சிட்டு வருது. இந்த புகையிலை அப்புறம் நிறைய தடைப்பட்டதெல்லாம் வந்து நிறைய பேர் சேல்ஸ் பண்ணி அந்த குடும்பங்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கு. அதுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டேன். அதை மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை ரொம்ப நீட்டாக ஆக்கியிருக்கீங்க. அதனால் வந்து அது ரொம்ப ஒரு கிரேட்டான ஒரு விஷயம் இருக்குது. நான் ஒன் டைம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியை போய் விசிட் பண்ணேன், அவ்வளோ நல்லா ஆயிருக்கு. அதனால் சிஎம் அவர்களுக்கும் இந்த வீடியோ மூலிமா நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட முயற்சி மேலும் மேலும் வெற்றி அடையணும்னு சொல்லி நான் வாழ்த்துறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வந்தது மட்டும் இல்லாமல் எங்கள் எல்லாருக்கும் நல்ல விதமாக நீங்கள் வந்து என்ன சொல்வீங்க, எல்லா உதவி நலத்திட்டங்களையும் செய்வீங்கன்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டும் இருக்கீங்க. அதுக்கு எங்களோட மனமார்ந்த சூப்பர் பெட் சேனல் மூலிமா வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.